தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆறுகள் தனக்காக ஓடுவதில்லை, ஆறுகள் தனக்காக ஓடுவதில்லை, மரங்கள் தமக்காக காய்ப்பதில்லை. சுட்டெரிக்கும் சூரியனும் சுகம் தரும் நிலவும் சுயநலம் பார்ப்பதில்லை. ஆம், சுயநலம் பாராது பொது நலத்துடன் வாழ்ந்து வரும் இவர் இவர் மக்களின் சேவகர், இவர் மனித நேயமிக்கவர், மூத்த தலைவர். இந்த பள்ளியின் முஅத்தீன், நமது சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் அல்ஹாஜ் ஜனாப் அலிபேக் சாஹிப் அவர்களை வரவேற்புரை வழங்க அழைக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வல் ஆகிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூல் கரீம். சுப்ஹானக வ இல்ம லனா இல்ம லனா அஸ்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். இச்சே சிறப்பான இந்த மஜ்லிஸிலே இருபது ஆண்டுகள் மேல் பணிபுரிந்த பிலால்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கும் நிகழ்ச்சி தமிழ்நாடு பிலால்கள் சங்கம் மூலமாக, திருச்சி மாவட்ட பிலால்கள் சங்கம் மூலமாக இன்று இப்பள்ளியில் நடைபெற்று வருகிறது. இப்பள்ளி நிகழ்ச்சிக்கு நமது கண்ணியமிக்க தலைவர், மாநில தலைவர் முகமது யூனுஸ் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி வருகிறார்கள். அவர்களையும் முன்னிலை வகிக்கின்ற அப்துல் லத்தீப் கான் சாஹிப் இம்மன்னி பள்ளியின் தலைவர் லத்தீப் கான் அவர்களையும் பாவுதீன் அவர்களையும் வருகை புரியுள்ள கே எம் ஹக்கீம் சா அவர்களையும் ஷம்சுதீன் தென்னூர் ஸ்டீல் அவர்களையும் மற்றும் இச்சிக நிகழ்ச்சிக்கு முன்னுரையாக இறைவனுடைய திருவசனங்களை ஓதி அமர்ந்திருக்கின்ற இப் மதரசாவின் மாணவர் அவர்களையும் இச்ச பிலால்கள் நகர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜனாப் பி ஏ முகமது பிலால் சாப் அவர்களையும், சிறப்புரை ஆற்ற உள்ள வரவேற்புரை உள்ள ஹசரத் பெருந்தகை ஜமாத்துடைய ஜமாத் உலமாவுடைய சபையுடைய கண்ணியமிக்க தலைவர், தகுதிமிக்க தலைவர் பி ஏ ஹாஜா மொய்தீன் வாகவி அவர்களையும், நமது திருச்சி மாநகரில் உள்ள அன்வாருல் உலூம் அரபிக் கல்லூரியின் முதல்வர் அல்ஹாஜ் முகமது ரூஹுல் ஹக் மௌலானா அவர்களையும், நம்ம சங்கத்தின் கௌரவ தலைவர் நாட்டாமை ஹாஜா மொய்தீன் அவர்களையும், இக்கூட்டத்திலே சிறப்புரையாற்ற உள்ள இப்பள்ளியின் தலைமை இமாம் என் எஸ் இல்ஹாமுல் ஹசன் அவர்களையும், நமது இக்கூட்டத்திற்கு நல்ல அறிவுரைகளை கூறி சிறப்பான முறையில் இக்கூட்டம் நடத்திட எங்களுக்கு உதவி புரிந்த ஹாதர் பள்ளிவாசல் தலைமை இமாமும் ஜமாத் உலமாவுடைய துணைத் தலைவருமான முகமது மீரான் மிஸ்பாய் அவர்களையும், சிறப்புரையாற்றுள்ள முகமது புரா பள்ளிவாசலுடைய தலைமை இமாம் முகமது ஷரீப் அவர்களையும், திருச்சி மாவட்ட ஜமாத்தினுடைய பொருளாளர் மௌலானா மௌலவி எம் அல்லாமி அல்லாமீன் யூசுப் ஹசரத் அவர்களையும், தென்னூர் ஹை ரோடு பள்ளிவாசல் ட்ரஸ்டி எம் ஜாகிர் ஹுசைன் இல்ஹாம் அவர்களையும், இப்பள்ளியின் பொருளாளர் அப்துல் மலிக் அவர்களையும் மற்றும் சிறப்பழைப்பாளராக வந்துள்ள கலந்துள்ள இக்கூட்டத்திற்கு வந்து வருகை புரிந்துள்ள பல்வேறு பள்ளிவாசல்களுடைய நிர்வாக பெருமக்களையும் மாணவர் செல்வங்களையும் விருது பெற உள்ள கண்ணியமிகு சகோதர பிலால்களையும் பெண்கள் நிஸ்வான் மரசாவிலே உஸ்தாதியாக பணிபுரிந்து விருது வாங்க உள்ள உஸ்தாத் பி அவர்களையும் மற்றும் இக்கூட்டத்திற்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்துள்ள மாவட்ட நிர்வாகிகளையும் இறுதியாக நன்றி உரையாற்ற உள்ள இம் சங்கத்துடைய மாநில பொருளாளர் என்எம் சை சுலைமான் அவர்களையும் அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என இச்சபையின் மூலமாக தங்கள் அனைவரையும் அன்போடு அழைத்து அனைத்து சிறப்புரைகளையும் கேட்டு பயன்பெற வேண்டுமாய் வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு அனைவரும் இறுதி வரை இருந்து இச் கூட்டத்தை சிறப்பிக்க தருமாறு அன்போடு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரையும் வருக வருக என மீண்டும் அழைத்து என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்து என்ற அல்லாஹ்வுடைய சலாமை கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.